நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், வழக்கமாக ரெண்டு பெரிய ஹீரோக்கள் மத்தியில் தான் மோதல் வரும். உன் படம் பெருசா என் படம் பெருசா, உன் படம் ஹிட் ஆகுதா என் படம் ஹிட் ஆகுதா அப்படின்னு பயங்கரமான போட்டி இருக்கும். குறிப்பாக ரசிகர்கள் முதல்ல பயங்கர சண்டை போட்டுக்குவாங்க. யோ என் ஹீரோ படம் தான் ஜெயிக்கும், கலெக்ஷனில் அதிகம், அப்படி இப்படின்னு அதை நம்ம பார்த்து தான் இருக்கோம், பல வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ரொம்ப சுவாரஸ்யமான வெள்ளிக்கிழமை. என்ன அப்படின்னா இரண்டு காமெடி நடிகர்கள் மோதிக்கொள்றாங்க. மூணு பேர்ல சேர்த்தே சொல்றாங்க. நம்ம யோகி பாபுவோட ஜோரா கையை தட்டுங்க அந்த படம் ரிலீஸ் ஆகுது. இருந்தாலும் கூட போட்டி நம்ம சந்தானத்துக்கும் சூரிக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சந்தானம் வந்து ஹீரோவை கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடங்களுக்கு மேல ஆகுது, அப்பப்போ வெற்றி படம் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் சூரிய அவர்கள் பார்த்தீங்கன்னா காமெடி ஹீரோவா இல்லாம சந்தானம் மாதிரி ஒரு சீரியஸான ஹீரோவே வெற்றி படம் கொடுத்துருக்காரு. காரணம் vetrimaaran தான், அது எந்த மாற்றமும் கிடையாது. விடுதலை ஆகட்டும், garudan ஆகட்டும், இப்போ வரப்போற maaman ஆகட்டும், அதை தான் பறைசாற்றுது. ஸோ இந்த maaman படத்துக்கும் ஓரளவு நல்ல ஓப்பனிங் இருக்கு, ட்ரைலர் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு, பிசியில் இந்த படம் பிச்சுட்டு போகுங்கிறாங்க. அதே சமயத்தில் சந்தானத்தோட டிடி லெக்ஸ் லெவல் வந்து வேற லெவலில் பிச்சுட்டு போச்சு ட்ரைலர். அந்த படத்துக்கான ரசிகர் கூட்டம் ஏற்கனவே இருக்கு. குறிப்பாக அந்த கௌதம் செல்வராமெல்லாம் வச்சு பயங்கரமாக செஞ்சு விட்டாங்காட்டி இதை பார்க்கறதுக்காகவே ரசிகர்கள் தியேட்டருக்கு படம் எடுப்பாங்க. அது எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. ஆனாலும் கூட சந்தானத்தோட கை ஓங்கி இருக்கிறதால இப்போ சூரியர்கள் பார்த்தீங்கன்னா எப்படியாவது maaman படத்தையும் வெற்றி படம் ஆக்கிடணும் அப்படின்னு தான் கெட்டு ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் ஈடுபட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸா maaman படத்தை பத்தின ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா அந்த படத்துக்கு வசனம் எழுதியிருக்கிறது யார் அப்படின்னா நம்ம ஈரோடு மகேஷ் தான். இப்போ நமக்கே தெரியும், vijay டிவிலேருந்து வந்தவங்க தான் நம்ம சந்தானமும் ஈரோடு மகேஷும். இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய அவர்கள் சந்தானத்தை ஜெயிப்பதற்காக தான் தனியாக மோதுவதற்கு பதிலாக ஈரோடு மகேஷ் அதே vijay டிவிலேருந்து ஒருத்தரை கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் நம்ம விசாரிச்சா எப்பா சூரிய அப்பெல்லாம் நினைக்க கிடையாது, படத்தோட டைரக்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து என் கூட சேர்ந்து இந்த படத்துக்கு நீங்கள் வந்து வசனம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி தான் ஈரோடு மகேஷை வந்து அவர் சேர்த்துக்கிட்டாரு prashanth pandiraj. அதனால வந்து சூரிக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறாங்க. எது எப்படியோ சந்தானம் வெர்சஸ் சூரி அப்படிங்கிறத சூரி வித்து ஈரோடு மகேஷ் அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து vijay டிவிக்கு எதிராகவே vijay டிவி ஆளர் நிமித்துறீங்களா அப்படின்லாம் சொல்றாங்க. எது எப்படியோ ரெண்டு படங்களும் ஜெயிக்கணும், ரெண்டு படங்களும் கலெக்ஷன் ஆளணும். இதுல மோதல் அதெல்லாம் அடுத்த விஷயம். மொத்தத்தில் காமெடி நடிகர்கள் ஹீரோக்களாக ப்ரொமோட் ஆயிருக்காங்க சந்தானம், சூரி, யோகி பாபு. உண்மையாலுமே இந்த மூன்று படங்களும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையாகவும் இருக்கு. ஸோ பொறுத்தது பார்ப்போம் பதினாறாம் தேதி என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு. இந்த மூன்று படங்களை நீங்கள் எந்த படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.